மார்கழி 27ஆம் நாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல் கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம் பாவாய். இன்று கூடாரவல்லி நோன்பின் பலனை அனுபவிக்கும் அற்புதமான நாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. முதலில் கோவிந்தனை அழைக்கிறாள் ஆண்டாள். கோவிந்தா, உன்னிடம் அன்பு செலுத்தாதவர்களை கூட உன்னுடைய அழகாலும் குணத்தாலும் வசப்படுத்தி வெற்றி கொள்ளும் வல்லமை படைத்தவனே, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக உன்னை பாடி உன்னிடம் அருளை பெற்றுவிட்டோம். அதன் அடையாளமாக நீ எங்களுக்கு தரும் பரிசுகளை இந்த நாடே பார்த்து வியக்கப் போகிறது. அது என்னென்ன தெரியுமா? சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல் கலனும் யாம் அணிவோம். கை வளையல் தோள் வளை தோடு காதுப்பூ காலில் பூ காலில் அணியும் பாடகம் என அத்தனை ஆபரணங்களையும் நாங்கள் அணிந்து கொள்வோம். இவை வெறும் தங்கமல்ல, இறைவனின் குணங்களாகிய ஆபரணங்களை ஒரு பக்தன் சூடிக்கொள்வதை குறிக்கிறது. ஆடை உடுப்போம், அதன் பின்னே பார்ச்சோறு புத்தாடைகளை உடுத்திக் கொள்வோம். அலங்காரம் முடிந்ததும் மிக முக்கியமாக நீ தரும் அந்த பார்ச்சோற்றை உண்ணப் போகிறோம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அந்த பார்ச்சோறு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? சோறே தெரியாதபடி மேலே நெய் மிதக்க வேண்டும். அதை எடுத்து வாயில் வைக்கும்போது அந்த நெய் முழங்கை வழியாக வடிய வேண்டும். அவ்வளவு செழுமையான சுவையான பிரசாதம் அது. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம் பாவாய். தனியாக அல்லாமல் உன்னோடு சேர்ந்து அடியார்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அந்த பிரசாதத்தை உண்டு உன் அருளில் நாங்கள் குளிர்ந்து மகிழ்வோம். இன்று பல வீடுகளிலும் கோவில்களிலும் அக்கார வடிசில் செய்து இறைவனுக்கு படைப்பார்கள். பிரசாதமாக உண்டு இறைவனின் அருளை பெறுவோம்.
வாரணமாயிரம் சூழ வலம் செய்து வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்ற வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று எதிர்பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன். தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினா, கனா கண்டேன் தோழினா, கனா கண்டேன், கனா கண்டேன், கனா கண்டேன். மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத, மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத, முத்துடை தாமம் தாழ்ந்த பந்தர் கீழ், முத்துடை தாமம் தாழ்ந்த பந்தர் கீழ் மைத்துனன் நம்பி மைத்துனன் நம்பி மதுசூதனன், மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன், கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான், கனா கண்டேன் தோழினான், கனா கண்டேன் தோழி.
இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவா, இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவா, நம்மையுடையவன் நாராயண நம்பி, நம்மையுடையவன் நாராயண நம்பி, செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி, செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி, அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழினான், கணா கண்டேன் தோழினான், கணா கண்டேன். அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழினான், கணா கண்டேன் தோழினான், கணா கண்டேன். கற்பூரம் நாருமோ, கற்பூரம் நாருமோ, கமல பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ. கற்பூரம் நாருமோ, கமல பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ. மறுபொசித்த மாதவன்றன் வாய் சுவையும் நாற்றமும், மறுபொசித்த மாதவன்றன் வாய் சுவையும் நாற்றமும், விருப்பொற்று கேட்கின்றேன், விருப்பொற்று கேட்கின்றேன் சொல்லாடி வெண் சங்கே, விருப்பொற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே, சொல்லாழி வெண் சங்கே, சொல்லாழி வெண் சங்கே.
கண்ணன் வருவார், ரங்கநாதர் வருவார், மாலையிடுவார், நாமும் காத்துன்னு இருக்கோம்.
எப்ப வருவார்னு தெரியவே இல்லையே. ஒண்ணு பண்ணலாம், நாமே ஒரு மாலையை தொடுத்து அதை நம்ம கழுத்துல மாட்டி சூடி கொடுத்த மாலை அவர் கழுத்துல போட சொல்லுவோம். முக்கியம் கல்யாணத்துல மாலை மாத்திக்கிறது தானே. நான் போட்டிருந்த மாலை பெருமாள் போட்டுண்டார்னா அப்ப மாலை மாத்தி நிறுத்தம் ஆயிடும். அப்ப கல்யாணம் ஆயிடுத்துன்னு தீர்மானம் ஆயிடும். இன்றைய தினம் அப்படிதான் பண்ண போறோம்.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டல் கனா கண்டேன் தோழி.
மார்கழி மாதத்தோட கதாநாயகினா நம்ம ஆண்டாள் நாச்சியார் தான். மாதவனை மணக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மார்கழி மாதத்துல கடுமையான பாவை நோன்பு இருந்தாங்க ஆண்டாள் நாச்சியார். அவங்களோட உண்மையான அன்பையும் பக்தியையும் பார்த்த அரங்கன் ஆண்டாளை மணந்து கொள்வதாக வாக்களித்த திருநாள் தான் மார்கழி மாதத்துல வர 27வது நாள் கூடாரவல்லி திருநாளாக கொண்டாடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். கூடாரை அப்படின்னா வெறுப்பவர், விலகி சென்றவர், கருத்து வேறுபாடு கொண்டவர், வெறுப்பவர் என்றெல்லாம் பொருள் சொல்லலாம். உங்களுக்கு எதிராக இருக்கும் எல்லோரையும் விரும்ப செய்யும் ஆற்றல் கொண்ட நாள் தான் இந்த கூடாரவல்லி தினம். கூடாரவல்லி நாள் அன்னைக்கு பெருமாளையும் ஆண்டாளையும் தரிசிச்சோம்னா நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும்.
ஸ்ரீராமகிருஷ்ண கோவிந்தா, ஆபத்பாந்தவ கோவிந்தா, பக்ஷிவாகன கோவிந்தா, ஜகத்சாட்சி ரூபா கோவிந்தா, ஜகத்சாட்சி ரூபா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா,
சாலகிராம ஹர கோவிந்தா,
சாலகிராம ஹர கோவிந்தா,
காமித ஃபலதா கோவிந்தா,
காமித ஃபலதா கோவிந்தா,
நித்ய கல்யாண கோவிந்தா,
நித்ய கல்யாண கோவிந்தா,
நீரஜநாபா கோவிந்தா.
நீரஜநாபா கோவிந்தா.